கோவை கோவைட்டம் மணியக்காரன்பாளையம் பகுதியில் சர்வதேச அளவில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் கலந்து கொள்ள அதிக அளவில் ஆர்வம் காட்டிய பெண்கள் பரிசுகளையும் கோப்பைகளையும் அள்ளிச் சென்றனர் கோவை கணபதி அடுத்த மணியக்காரன்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் பதினேழாவது சர்வதேச அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது மெஹ்பூ கான் கோச்சரியு கராத்தே டூ அசோசியேஷன் ஆப் இந்தியா சார்பாக நடைபெற்ற இந்த போட்டியானது தேசிய அளவிலான கராத்தே போட்டிகளாக நடைபெற்றது சென்சாய் பார்த்திபன் மற்றும் சென்சாய் கே ஆர் வாசகம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியில் பங்கேற்க தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர் ஐந்து வயது முதல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் வரை கலந்து கொண்ட இந்த போட்டிகளானது கட்டா குமித்தே டீம் கட்டா உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது குறிப்பாக கேரளா கர்நாடகா மகாராஷ்டிரா கல்கத்தா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பெண்கள் அதிகளவில் கலந்து கொண்டது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது போட்டியின் நடுவர்களாக சென்சாய் முத்துராஜ் திருச்சியைச் சேர்ந்த சென்சாய் செழியன் மும்பையைச் சேர்ந்த சென்சாய் தீரஜ் பவார் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த சென்சாய் மகேஷ் சென்சாய் குரு சென்சாய் கைசாப் மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் நடுவர்களாக பணியாற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் என் பெயர் பார்த்திபன் கோஜுரு கரத்தை பள்ளியின் தலைமை இயக்குநராக இருக்கிறேன் எங்களுடைய மெய்புகான் கராத்தே பள்ளி சார்பில் பதினேழாவது நேஷ்னல் அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு இதில் பார்த்திங்கன்னா பல்வேறு மாநிலத்திலேருந்து பங்கேற்றிருக்காங்க குறிப்பாக சொல்லணுன்னா தமிழ்நாடு பாண்டிச்சேரி கேரளா மற்றும் கர்நாடகா ஆந்திரப்பிரதேஷ் மகாராஷ்டிரா வெஸ்ட் பெங்கால் ஜார்க்கண்ட் போன்ற பல்வேறு மாநிலத்தில் இருந்து கராத்தே மாணவ மாணவிகள் பங்கெடுத்திருக்காங்க இதில் மாணவர்கள் மட்டும் பார்த்திங்கன்னா அறுநூறு மாணவர்களும் நானூற்றி ஐம்பது பெண்கள் மாணவியரும் இதில் இந்த போட்டியில் பங்கெடுத்திருக்காங்க இது இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிருஷ்ண கவுண்டர் கல்யாண மண்டபத்தில் மணிகாரபாளையம் கணபதி இங்கே வந்து காலையில் எட்டு மணிலேருந்து இங்கே நடந்துட்டுருக்கு காலையில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான இவள் கிட்ஸ் கேட்டகரின்னு சொல்லக்கூடிய பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கான கட்டா பிரிவு மற்றும் டீம் கத்தா இந்த ஈவெண்ட்ஸ் வந்து இப்போ நடைபெற்று இருக்குது தொடர்ந்து இதை தொடர்ந்து குமுத்தே எனப்படக்கூடிய போட்டி அது வந்து அதே மாதிரி கிட்ஸ் கேட்டகரி மற்றும் சில்ட்ரன் பதினோரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் இருக்கவங்களுக்கும் பதினாறுலேருந்து பதினேழு வயசு இருக்கவங்களுக்கும் தனியாக நடத்தப்படும் அதைத் தொடர்ந்து சீனியர் அதாவது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் இவர்களுக்கு வந்து கட்டா மற்றும் குமுத்தே ஆக இந்த போட்டிகள் நடைபெற உள்ளது இந்த இந்த போட்டியோட அனைத்து ஏற்பாடுகளும் மேபுகான் கோஜுரி கராத்தே பள்ளி அதன் சார்பில் ஏற்பாடு பண்ண பண்ணிட்டுருக்குது இது போக எங்களுடைய நேஷ்னல் கோஜுரி கராட்டே ஃபெடரேஷன் அந்த அதனுடைய தலைவர் சென்சை தீரஜ் பவர் அவங்களும் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றிருக்காங்க இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கராத்தே ஸ்டைல் அதாவது கோஜுரியு சித்தோரியு சோதாக்கான் வாடோரியூ போன்ற கராத்தே மாணவ மாணவியர்களும் இந்த போட்டியில் பங்கெடுத்து இன்றைக்கி இந்த போட்டியானது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது